வணக்கம், நான் உங்கள் Vasan property KR Senthil Vasan. தினமும் ஒரு தலைப்பு என்ற அடிப்படையில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ஒரு வீட்டு மனைப்பிரிவின் அங்கீகாரத்தை எப்படி பெறுவது, மனைப்பிரிவை எப்படி அமைப்பது, அங்கீகாரமுள்ள மனைப்பிரிவாக எவ்வாறு மாற்றுவது. இப்போ நம்ம வீட்டு மனைகள் உருவாக்கப்படணும் அப்படின்னா தரிசு நிலங்களை தான் நம்ம வீட்டு மனைகளாக மாற்ற முடியும். அப்போ நம்ம குறிப்பிட்ட ஏரியா, நம்ம ஒரு 2 ஏக்கரோ அல்லது 3 ஏக்கரோ அல்லது 5 ஏக்கர் தரிசு நிலங்களை நம்ம பாதை வசதி, நல்ல 30 அடி தார்ச்சாலை வசதி, அந்த மாதிரி ஒரு Panchayat ரோடு பேஸ்லேயோ அல்லது ஒரு மெயின் ரோடு பேஸ்லேயோ உள்ள லேண்டை முதல்ல பர்ச்சேஸ் பண்ணி கிரையம் செஞ்சு தனி சப்டிவிஷன் பண்ணணும். தனி சப்டிவிஷன் பண்ணிவிட்டு இந்த மனைப்பிரிவுக்கு அருகில் சுடுகாடு, ஓடை, ஆறு, குளம் இந்த மாதிரி நீர்நிலை பகுதிகளோ நீர் வடிகால் அமைப்புகளோ இல்லாத மாதிரி பார்த்துக்கணும். முழுமையும் ஒரு லீகலான ஒரு தனி நபருக்கு சொந்தமான இடமா இருக்கணும். இந்த மாதிரி ஒரு இடத்த வாங்கி கிரையம் பண்ணி சப்டிவிஷன் பண்ணி அதுக்கு லீகல் ஒப்பீனியன் வாங்கணும். ஃபஸ்ட்டு அந்த லேண்டு கரெக்டான லேண்டு தான் அப்படின்னு ஒரு வழக்கறிஞர்கிட்ட கொடுத்து, ஒரு அட்வொகேட்கிட்ட கொடுத்து, அல்லது இந்த சிவில் சட்டம் படித்தவர்கள்ட்ட கொண்டு கொடுத்து இந்த நிலம் சம்பந்தமான டாக்குமெண்ட், அதாவது பட்டா, சிட்டா, எஃப்எம்இ, ஏரிஸ்ட்ரு, மூலப்பத்திரம், கரைப்பத்திரம், அடங்கல், உரிமை மற்றும் அனுபவச் சான்று, இந்த மாதிரி இந்த நிலம் சம்பந்தப்பட்ட ஆவணங்கள் அனைத்தையும் அந்த நில உரிமையியல் பற்றி படித்த வக்கீல்கிட்ட கொடுத்து உங்கள் லேண்டுக்கான லீகல் ஒப்பீனியனை வாங்கணும். இந்த லீகல் ஒப்பீனியன் கையில் இருக்குது. இதை வச்சு நம்ம முதல்ல என்ன பண்ணணும்னா டிராயிங் செட் பண்ணி அக்ரி டிபார்ட்மெண்ட்டுக்கு விண்ணப்பிக்கணும். ஏன்னா நம்ம விவசாய நிலங்களை தான் வீட்டு மனைகளாக மாற்றுறோம். அப்போ விவசாய நிலங்களை விவசாயம் இல்லாத நிலங்களாக இருந்தால் மட்டும்தான் வீட்டு மனைகளாக மாற்ற முடியும். அப்போது தரிசாக கிடைக்குது, 6 வருஷம், 7 வருஷம், 10 வருஷம், இது விவசாயம் இல்லை, எதற்கும் பயன்படலை அப்படிங்கக்கூடிய மனைகளை நம்ம வீட்டு மனைகளாக மாற்றணும்னா நம்ம அக்ரி டிபார்ட்மெண்ட்டில் எங்களுக்கு இதை மாற்று உபயோகத்திற்கு பயன்படுத்தலாம்னு எங்களுக்கு தடையில்லா சான்று வழங்குங்க அப்படின்னு சொல்லி நம்ம அப்ளை பண்ணும்போது ஆன்லைனில் அவங்க என்ன பண்ணுறாங்க, நம்ம வந்து விசிட் பண்ணிவிட்டு இதில் வந்து எதுவும் இல்லை, கிணறு மற்றபடி எந்த ஒரு மரமட்டை எதுவும் இல்லை, இது வந்து தரிசாக கிடைக்குது அப்படின்னு ஒரு பர்மிஷன் கொடுப்பாங்க, ஒரு சான்று கொடுப்பாங்க ஆய்வறிக்கையின் அடிப்படையில். அந்த அக்ரி என்ஓசி வாங்கின பின்னாடி நகர ஊரமைப்பு துறையோட நம்மளுடைய டெக்னிக்கல் சர்டிஃபிகேட் வாங்கணும். அதாவது டெக்னிக்கல் ஒப்புதல், அதாவது தொழில்நுட்ப அனுமதின்னு சொல்லுவோம். அது எப்படின்னா, நம்ம ரோடு என்ன அளவில் இருக்கணும், நமக்கு எவ்வளவு பார்க் விடணும், எவ்வளோ பொது இடம் என்ன ஏது அப்படிங்கிறத பார்த்து எத்தனை மனைகளை பிரிக்கலாம், எத்தனை மனைகளுக்கு ஒரு முறை குறுக்கு பாதைகள் அமைக்கலாம், மெயின் ரோடு எவ்வளோ வரணும், கட் ரோடு எவ்வளோ வரணும்னு விதிமுறைகளின்படி அந்த நகர ஊரமைப்பு துறையில் ஒவ்வொரு மாவட்டத்தின் தலைமையகத்தில் இருக்கக்கூடிய நகர ஊரமைப்பு துறையில் நம்ம டெக்னிக்கல் அனுமதி வாங்கிட்டு அந்த approval first part first approval கொடுப்பாங்க. ரோடு தானம் பண்ணுறதுக்கான பொது இடங்களை ஒப்படைக்கிறதுக்கான ஆர்டர் கொடுப்பாங்க. அந்த ஆர்டர் படி நம்ம பொது இடங்களுக்கான ரோடுகள்லாம் ஒப்படைக்கிறதுக்கான விஷயங்களை ஒப்படைச்சி நம்ம கொடுக்கும் பொழுது நமக்கு ஃபைனல் ஆர்டர் கொடுத்தாங்கன்னா நம்ம உள்ளாட்சி அமைப்புகள், சம்பந்தப்பட்ட உள்ளாட்சி அமைப்புகள், பஞ்சாயத்தாக இருந்தால் அந்த பஞ்சாயத்து அல்லது பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சி, இந்த மாதிரி சம்பந்தப்பட்ட உள்ளாட்சி அமைப்புகளில் கட்ட வேண்டிய நம்ம டெவலப்மெண்ட் சார்ஜஸ் மற்றும் இந்த கட்டணங்கள் எல்லாம் கட்டி முடிச்சுட்டு நமக்கு அங்கே ஆர்டர் வாங்கி நம்ம அடுத்தது பத்திரங்கள் பதிய ஆரம்பிக்கலாம். அப்போ அந்த சமயத்தில் நம்ம என்னெல்லாம் டெவலப்மெண்ட் செய்கிறோம்னு சொல்லியிருந்தோமோ அந்த ஒப்பந்தத்தில் அந்த கவர்மெண்ட் அஃபிஷியலுக்கு நம்ம என்னெல்லாம் கமிட் பண்ணியிருந்தோமோ அந்த மாதிரி டெவலப்மெண்ட் நம்ம சைட்டில் செஞ்சு முடிச்சிருக்கணும். செஞ்சு முடித்த பின்னாடி தான் அவங்க ஃபைனல் ஆர்டர் கொடுப்பாங்க. நீங்கள் இப்போ பத்திரப்பதிவுத்துறை அணுகி உங்களுடைய நம்ம DTCPயோட அப்ரூவல் காப்பி, அதோட ப்ரொசீடிங் லெட்ரு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உள்ளாட்சி அமைப்புகளில் வாங்கினது, அடுத்தது TN RERA Tamil Nadu real estate regulation அத்தாரிட்டிலிருந்து வாங்கின ஃபைனல் ஆர்டர், இதையெல்லாம் வச்சு தான் நம்ம பத்திரப்பதிவுத்துறைக்கு போய் நம்ம வீட்டு மனைகளை நமக்கு மனைகளாக மாற்ற முடியும். அப்படி மாற்றும் பொழுது நம்ம அந்த ரெக்கார்டிங்கெலாம் பார்த்தீங்கன்னா அக்ரிகல்ச்சரோட கைட்லைன் வேல்யூவில் இருக்கும். அதாவது விவசாய நிலங்களுக்கு என்ன விலை வழிகாட்டி மதிப்பு இருக்குதோ அந்த மதிப்பில் இருக்கும். அந்த வழிகாட்டி மதிப்பை நீங்கள் ஃபிக்சேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய விலை நிர்ணயம், அதாவது அரசு வழிகாட்டி மதிப்பு நிர்ணயம் நம்ம சப் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் பண்ணி கொடுப்பாங்க. அந்த ஒரு உதாரணத்துக்கு ஏக்கர் இப்போ 3 லட்சம் இருக்குதுன்னா அந்த ஏரியாவில் சதுரடி 300 ரூபா விற்கிதுன்னா அந்த 300 ரூபா வேல்யூவை இதுக்கு போட்டுருவாங்க. பக்கத்தில் எந்த வேல்யூ ஹையஸ்ட் வேல்யூ அது போட்டு கொடுப்பாங்க. அந்த வேல்யூ ஃபிக்சேஷன் பண்ண பின்னாடி தான் அது வந்து பொதுமக்களுக்கு விற்பனைக்கு நம்ம கொடுக்கறதுக்கான முழுமையான வீட்டு மனையாக மாறும். பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஒரு தரிசு நிலத்தை வீட்டு மனையாக மாற்றுறதுக்கு ஒரு லாங் ப்ராசஸ் இருக்குது. இந்த ப்ராசஸை கண்ணும் கருத்துமாக பர்ஃபெக்டாக நீங்கள் செய்ய முடியும் அப்படின்னா, இதுக்கான டவுட் ஏதாவது உங்களுக்கு ஏற்படுது அப்படின்னு சொன்னால் இந்த அப்ரூவல் வாங்குகிற விஷயங்கள் சம்மந்தமான விஷயங்களை நாங்கள் உங்களுக்கு சரியான சப்போர்ட் கொடுக்க முடியும், விளக்கம் கொடுக்க முடியும். அப்போ உங்களுக்கு ஏதாவது இது சம்பந்தமான சந்தேகங்கள் இருந்தால் இலவசமாக ஆலோசனை நாங்கள் கொடுக்குறோம். நீங்கள் உங்களுக்கு தேவையான விளக்கங்களை இதுக்கு கீழே இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பர்லேயோ அல்லது எங்களை தொலைபேசியிலையோ தொடர்பு கொண்டு நீங்கள் உங்களுக்கு தேவையான தகவலை பெற்று அந்த அப்ரூவலில் தங்கு தடை இல்லாமல் பெறதுக்கு நாங்கள் ஆலோசனை சொல்ல தயாராக இருக்கோம். பயன்படுத்திக்கோங்க.